வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகளின் குழுக்கள் அமைக்க உத்தரவு, வழிகாட்டுதல்களை வெளியீடு. நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகளின் அமைக்க உத்தரவிட்ட அகில இந்திய தொழில்நுட்ப கல்லூரி கவுன்சில் அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள தொழில் நிறுவனங்கள் அகில இந்திய கட்டுப்பாட்டம் செயல்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு கல்வியாண்டில் தொடக்கத்திலும் கல்லூரி நிறுவனங்களின் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகளுக்கான வழிகாட்டு நிறுவனங்களை இணைந்து வருகிறது. அதன்படி தற்போது இணைந்து கல்வி நிறுவனங்களிலும் ராகி கடந்து குளிக்கலாம் அவர் நடவடிக்கைகளை கண்காணிப்பு உள்ளது. கல்வித்துறை அதிகாரிகள் கூறியதாவது: இந்தியாவில் பல்கலைக்கழகங்கள் கடந்த 2009ஆம் ஆண்டு அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில் சார்பில் ராகிங் தடுப்பு மற்றும் பாதுகாப்பு விதிமுறைகளை வகுத்துள்ளது. இந்த விதிமுறைகளை அங்கீகாரம் பெற்ற அனைத்து நிறுவனங்களும் மற்றும் பல்கலைக்கழகங்கள் கட்டாயம் பின்பற்ற வேண்டும். குறிப்பாக ராகிங் தடுப்பு முறைகளை மற்றும் கண்காணிப்புகளை அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அது தொடர்பாக தற்போது அனைத்து கழகங்களிலும் துணை மனிதர்கள், அனைத்து மாநிலங்களிலும் இயக்குநர்கள் மற்றும் முதல்வர்களும் தனி உத்தரவை பிறப்பித்துள்ளனர். அதன்படி கல்வி நிறுவனங்களின் கற்றோருக்கு எதிரான விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டும். இதற்கான முயற்சியாக அனைத்து நிறுவனங்களிலும் அமைக்க வேண்டும். அத்துடன் ராகிங் தடுப்பு விதிமுறைகளை பற்றிய விழிப்புணர்வு இல்லாத கல்வி நிறுவனங்களுக்காக மாற்றம் விதிகளை உறுதி செய்ய வேண்டும். மாணவர்களுக்கு நடத்த வேண்டும். கட்டுரை எழுதுதல், தயாரித்தல் மற்றும் உறவுகளை வழங்கி மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நன்றி.